நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் ஒரு பாடகர் யார் என்றால்
பொதுவாக எம் மனசு தங்கம்.
அவர் வேறு யாரும் அல்ல, மலேசியா வாசுதேவன். என் குரலுக்கு ஏற்றவாறு பாடுவதற்கு ஒரு பாடகனை தேடிக்கொண்டிருந்தீர்களே, இதோ இருக்கின்றானேப்பா என்று மலேசியா வாசுதேவனை கை காட்டினார் சிவாஜி கணேசன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்ய.
டி எம் சவுந்தரராஜனுக்கு பிறகு இவருக்குத்தான் அகன்ற தொண்டை உண்டு என்று சுப்புடு அக்காலத்திலேயே கூறியிருக்கின்றார். மேல் ஸ்தாயி செல்லும் பொழுது அற்புதமான லாவகங்களை கையாளக்கூடியவர் மலேசியா வாசுதேவன் என்று விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் பாராட்டியிருக்கின்றார்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் குழைத்து பாடக்கூடியவர் என்றாலும் மலேசியா வாசுதேவனின் கம்பீரம் அது அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்று இளையராஜா ஒரு முறை இவரை புகழ்ந்திருக்கின்றார். மத்திய ஸ்தாயியில் பல்லவி எடுத்து அது சரணம் மேல் ஸ்தாயிக்கு செல்லும் பொழுது அதே கம்பீரம் இவரிடம் இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள் எஸ் பல தரப்பட்ட இசையமைப்பாளர்கள்.
ஏறே உளுப்பட்டுமா.
யார் இந்த மலேசியா வாசுதேவன், எப்படி இந்த சினிமா இசைத்துறைக்கு வந்தார் என்பதை நாம் இங்கு காண்போம். மலேசியா வாசுதேவனின் தந்தையின் பூர்வீகம் கேரளா என்றாலும் கூட மலேசியா வாசுதேவன் பிறந்தது மலேசியாவில். இவரது தந்தையின் பெயர் சாத்து நாயக்கர், அன்னையின் பெயர் அம்மாலு. சாத்து நாயக்கர் அம்மாலு தம்பதிகளுக்கு எட்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் இந்த மலேசியா வாசுதேவன். பிறந்தது வளர்ந்தது எல்லாம் மலேசியாவில் உள்ள சிலாங்கூர் என்ற பகுதியில்தான். படிக்கும் காலத்திலேயே கலைத்துறையின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார் மலேசியா வாசுதேவன். குறிப்பாக நடிப்புத் துறையில் இவருக்கு ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கின்றது. மலேசியாவில் மேடை நாடகங்களில் நடிப்பதற்கு வாய்ப்பு தேடி அலைந்திருக்கின்றார். தன்னுடைய குரல் ஒரு வசீகரமிக்கது என்று அப்பொழுது மலேசியா வாசுதேவன் அறிந்திருக்கவில்லை.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
உன்னுடைய கலை ஆர்வத்திற்கு தேனி சென்னையில் தான் உள்ளது, ஆகவே நீ இந்தியாவிற்கு சென்றால்தான் நீ புகழை நிலைநாட்ட முடியும் என்று அவர் நண்பர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அதாவது தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயதில் தான் அவர் இந்தியாவிற்கு வந்திருக்கின்றார். இந்தியாவிற்கு வந்தவுடன் அவர் செய்த முதல் காரியம் என்னவென்றால் தன்னுடைய பாஸ்போர்ட்டை தொலைத்தது. பாஸ்போர்ட்டில் இருந்தால்தானே நாம் பிறகு மலேசியா போக முடியும் என்பதனால் அவர் வேண்டுமென்றே தன் பாஸ்போர்ட்டை தொலைத்ததாக கூறப்படுகிறது. கலை ஆர்வ மிகுதியால் நிறைய இசையமைப்பாளர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களிடம் சென்று வாய்ப்பு தேடி அலைந்திருக்கின்றார். ஒன்று நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குமா அல்லது பாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்றெல்லாம் அலைந்திருக்கின்றார். இவர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகியோரிடம் பாடி காட்டியிருக்கின்றார். வாய்ப்பு தருகிறேன் என்று கூறியிருக்கின்றார்கள். காரணம் இவருடைய தொண்டை. அதுபோல இயக்குநர்கள் நிறைய பேரை சந்தித்து தனது நடிப்பதற்கு வாய்ப்புக்கு கோரியிருக்கின்றார். இருந்தாலும் நீ பாடச் செய்யேன் என்று தான் பலரும் இவருக்கு அறிவுரை செய்திருக்கின்றார்கள்.
இருப்பினும் மலேசியா வாசுதேவனுக்கு நடிப்பதிலேயே ஆசை. இறுதியில் இவருக்கு கிடைத்த வாய்ப்பு எது என்றால் அது இளையராஜாவினுடைய குரூப், அதாவது ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்தி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு ஆஸ்தான பாடகராகிவிட்டார். அப்பொழுது விஸ்வநாதன், ராமமூர்த்தி, கே வி மகாதேவன் போன்ற இசையமைப்பாளர்கள் பாடிய பாடல்களை எல்லாம் இவர் மேடை கச்சேரிகள் செய்து கொண்டிருந்தார் இளையராஜா. அப்பொழுது ஆஸ்தான பாடகர்கள் வரிசையில் மலேசியா வாசுதேவன் முதலிடம் பிடித்தார். மேடை கச்சேரிகளே மலேசியா வாசுதேவனுக்கு வாய்ப்பை தந்திருக்கின்றது. T M Soundararajan, S P Balasubrahmanyam, Yesudas ஆகியோரின் குரலை இவர் இமிட்டேட் செய்து பாடியிருக்கின்றார். மலேசியா வாசுதேவனுக்கு முதல் அதிர்ஷ்ட காற்று எப்பொழுது வீசியது என்றால் அது பொள்ளாச்சி ரத்தனம் என்கின்ற ஒரு தயாரிப்பாளர் படம் தயாரிக்க, அது டெல்லி டு மெட்ராஸ் என்கின்ற படத்தில் தான் இவருக்கு முதல் முதலில் பாடும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தின் இசையமைப்பாளர் வி குமார். வி குமார் தான் மலேசிய வாசுதேவனின் முதல் பாடலை பாட வைத்திருக்கின்றார்.
பாலு விக்கிற பத்தும் மாவும் பாலு ரொம்ப சுத்தம்மா.
என்கிற பாடல் தான் மலேசியா வாசுதேவன் பாடிய முதல் பாடல். அந்த படத்தினுடைய பெயர் டெல்லி டு மெட்ராஸ். அந்த படத்தினுடைய இயக்குனர் ஒருவர், அவர் தயாரிப்பாளர் என்றார் பொள்ளாச்சி ரத்தனம் என்பவர். அவர்தான் மலேசியா வாசுதேவனுக்கு இந்த வாய்ப்பை தந்தவர். அவர் வி குமாரிடம் சென்று சிபாரிசு செய்திருக்கின்றார். வி குமார் தான் மலேசியா வாசுதேவனை திரை இசையில் அறிமுகப்படுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் அது. அதில் ஹீரோ ஜெய்சங்கர், அதுபோல் ஹீரோயின் ஸ்ரீவித்யா. இதில் நாகேஷ் ஒரு கதாபாத்திரம் நடித்திருப்பார், ஒரு காமெடி கதாபாத்திரம். அந்த காமெடி கதாபாத்திரத்திற்குத்தான் மலேசியா வாசுதேவன் முதலில் குரல் கொடுத்தார். இருந்தாலும் நடிப்பதற்கு வாய்ப்பு தேடும் முயற்சியை கைவிடவில்லை மலேசியா வாசுதேவன். நிறைய இயக்குநர்களை சந்தித்திருக்கின்றார். இருந்தாலும் இவருக்கு பாடுவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அந்த சமயத்தில் தான் பாரதி ராஜா இவருக்கு ஒரு பாடலை தரலாம் என்று இளையராஜாவிடம் சிபாரிசு செய்து, இளையராஜாவும் பாரதி ராஜாவும் சேர்ந்து சிபாரிசு செய்து எடுக்கப்பட்ட பாடல் தான் தொட்டி அத்தனை இடங்களிலும் ஹிட்டானது. மிகச்சிறந்த பாடல். அதில் இரண்டு பாடல்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். ஒன்று,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஏது என்னக்கா
மற்றொன்று
இட்டு கோழி குட்டி வந்ததுன்னு யானை.
நாங்கள் எல்லாம் பல வருடங்கள் இங்கு கோடம்பாக்கத்தில் அலைந்து திரிந்து வாய்ப்புகள் தேடி நாங்கள் சிரமப்பட்டோம். ஆனால் மலேசியா வாசுதேவனுக்கு வந்து இரண்டே ஆண்டுகளில் அவருக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஒன்று, ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளில் அவர் கொடி கட்டி பறக்க ஆரம்பித்து, அதற்கு காரணம் அவருடைய கம்பீர குரல் மற்றும் டிரான்ஸ்பரன்சி. மிக எளிமையான மனிதர் மலேசியா வாசுதேவன் என்கின்றார் கங்கை அமரன். கிட்டத்தட்ட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை, திரை இசை பாடல்களை அவர் பாடியிருந்தாலும் மனம் கவர்ந்த பாடல்கள் நிறைய. அதிலும் குறிப்பாக
மாஞ்சோலை கிளிதானோ
இந்த மாஞ்சோலை கிளிதானோ என்கின்ற அந்த கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. அதாவது ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அதற்கு பிறகு மிகவும் ஹிட்டான பாடல் இது. அதன் பிறகு
ஆகாய கங்கை பூந்தேன் மலர்.
இந்த பாடல் இடம்பெற்ற படம் தர்ம யுத்தம். ரஜினிகாந்துக்காக மலேசியா மலேசியா வாசுதேவன் கொடுத்த குரல் இது. பயங்கர பாப்புலர் இந்த சாங் வந்து ஸ்ரீலங்கா வானொலியில் தமிழ்ச்சபை இரண்டில் வந்து பயங்கர பாப்புலர் என்று அப்பொழுதே சொல்வார்கள். பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கும் ஒரு பக்தி பாடல், அதாவது மலேசியா வாசுதேவன் பாடிய ஒரு பக்தி பாடலை பாருங்கள்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா.
அதாவது இளையராஜா யாரையும் அவளை அவ்வளவு எளிதில் பாராட்டி விட மாட்டார். இந்த பாடல் ஒளிப்பதிவு செய்தவுடன் பாராட்டியது மலேசியா வாசுதேவனை. இந்த அளவுக்கு ஒரு போல்டான ஒரு வாய்ஸ் உனக்கு தான்ப்பா இருக்குது அப்படின்ட்டு மலேசிய வாசுதேவனை கட்டிப்பிடித்து பாராட்டியதாக ஒரு செய்தி. பாடல் இடம்பெற்ற திரைப்படம் உங்களுக்கு மிகவும் ஒரு பயங்கர ஹிட், சூப்பர் டூப்பர் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி படம் அது. கரகாட்டக்காரன் என்கின்ற படத்தில் எண்ணில் அடங்கா மெலடியை பாடியிருக்கின்றார் மலேசியா வாசுதேவன் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? நிறைய மெலடிஸ் என்றால் அது இப்படி ஒரு போல்டு வாய்ஸ் வந்து அத்தனை தேனிலும் இனிமையான ஒரு மெலடிஸை தர முடியுமா என்பது ஒரு வியப்புக்குரிய செய்திதான். அவர் பாடிய மெலடிகளில் மிகவும் அதிகமான மக்களை கவர்ந்த பாடல் எதுவென்றால், மறக்க முடியுமா இந்த மெலடியை? அப்படி விலை உயர்ந்த பாடல்கள், ஒரு எக்ஸ்பென்சிவ் சாங்ஸ் அப்படிங்கிற தமிழில் சொல்கிறோம். மிக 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 விலை உயர்ந்த பாடல்களை பாடியிருக்கின்றார் மலேசியா வாசுதேவன். முதல் மரியாதை படத்தில் அனைத்து பாடல்களும் இவருக்குத்தான் தரப்பட்டது. காரணம், பாரதி ராஜா போதாக்குறைக்கு சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசனுக்கு ஏற்புடைய குரல் இந்த குரல் மட்டுமே என்று இவருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த பாடல்கள் அத்தனை பாட்டுகளும் இனிமையாக இருந்தன.
பூங்காத்து திரும்புமா ஏன்
பூங்காற்று இப்படி ஒரு அழகு என்றால் அந்த வெட்டி வேறு வாசம், ஆஹா எத்தனை ஒரு மனம் அது.
வெட்டி வேறு வாசம் வடர புள்ள நேசம்.
இவர் பாடிய இன்னொரு கடினமான பாடல், அதாவது எல்லா இசைக்குழுக்களும் இந்த பாடலை இமிட்டேட் செய்யும் பொழுது மிகவும் திணறும். அப்ப அப்படி ஒரு பாடல் அது. கரகாட்டக்காரன் என்ற படத்தில் இவர் மலேசியா வாசுதேவனுடைய அந்த ஸ்டான்ஸை ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது
விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ண
இந்த பாடலில் ஒரு முக்கியமான விசேஷம் இருக்குது. அதாவது அந்த பல்லவி முடிஞ்சு ஒரு சரணம் போகும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சரணம் வந்து அண்ணாச்சி நீங்கள் என்னாலும் என்ன தப்பாக என்ன வேணாம் என்றெல்லாம் வரும். அதில் வந்து அந்த கடைசியாக அந்த சரணம் முடிஞ்சு அந்த பல்லவி சேரும் பொழுது ஒரு ஒரு கமகமம் வரும். அதை எப்படி பண்ணியிருப்பார் பாருங்க மலேசியா.
காதல் ஈடேற பாடு ஏன் கூட.
சாட்சாத் இவர் ஒரு ஆளை தான் பண்ண முடியும் அப்படின்னு அன்னைக்கு அந்த பாடல் பதிவு பண்ணும் பொழுது அந்த அந்த யூனிட் சொன்னதாக அப்பொழுது அப்பொழுது உள்ள ஒரு சினிமா வட்டார செய்தி பொம்மை அப்படிங்கிற ஒரு இதழில் வந்து இது சம்பந்தமான செய்திகள்லாம் அப்பொழுது நிறைய வரும். அதாவது சினிமா ஷூட்டிங் பொழுது, அது மாதிரி பாடல் ரெக்கார்ட் பண்ணும் பொழுது என்னென்ன அந்த கிளாகிப்பு அங்கே நடந்தது, அந்த கலைஞர்களுக்குள்ளே உள்ள சம்பாஷணைகள்லாம் அதில் கண்டது, அதில் கேட்டது அதெல்லாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடல் மிகவும் ஒரு கடினமான இடம். அந்த கடினமான இடத்தை ரொம்ப லாவகமாக அந்த அகன்ற தொண்டையால் செய்தார் என்று இவரை பாராட்டினார்கள். மொத்த யூனிட்டு பாராட்டினதாக அப்படின்னு சொன்னாங்க.
இது வந்து இப்போ மலேசியா வாசுதேவனை பற்றி நாம் கூறிக்கொண்டே போகலாம், நிறைய கூறிக்கொண்டே இருக்கலாம். அவர் வந்து நான் பாடிய பாடல்களை மட்டும்தான் நாம் பேசினோம். அவர் இசையமைத்திருக்கிறார், நிறைய படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார், அதுபோல் நடித்திருக்கின்றார், குணச்சித்திர வேடங்களை நடித்திருக்கின்றார், அது மாதிரி வில்லன் வேடங்களை நிறைய நடித்திருக்கின்றார். ஏனென்றால் ஏனென்றால் அவருடைய கனவே அவர் நடிகராக வர வேண்டும் என்பதுதான். இருப்பினும் அவருடைய பாடல், அவருடைய குரல் அது மட்டுமே மக்களை ஈர்த்தது. அது இவ்வளவுக்கும் நிறைய ஜாம்பவான்கள் அவர் காலத்தில் நிறைய, அதாவது எஸ்பி பாலசுப்ரமணியம் இருக்கின்றார், ஜேசுதாஸ் இருக்கின்றார், ஜெயச்சந்திரன் இருக்கின்றார், டிஎம்எஸும் அந்த அந்த எயிட்டிஸ் சைடில் பாடிட்டு இருக்கிறார். ஒரு டென் இயர்ஸ் இவர் ஃபீல்டுக்கு வந்த பிறகு ஒரு டென் இயர்ஸ் டிஎம்எஸ் பாடிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு பேருக்கு மத்தியிலும் இவருக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்தவர் தான் இந்த மலேசியா வாசுதேவன். மலேசியா வாசுதேவனை வந்து மிக ஒரு குறுகிய அத்தனை மிகப்பெரிய வயதில் அவர் இறக்கவில்லை, ஒரு வாழ வேண்டிய வயது தான் அது. ஒரு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வயதிலேயே அவர் இறந்திருக்கின்றார் என்பது ஒரு வருத்தமான செய்தி. மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்பின்றோம் நேயர்கள் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.